ஒரு ஊரில் ரொம்ப பேராசை பிடிச்ச ஒரு நபர் இருக்கிறாரு. அவருக்கு என்னதான் கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் போதாது, இன்னும் பேராசைப்பட்டுக்கிட்டே தான் இருப்பார். அந்த மாதிரி ஒரு நபருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மகன் இருக்கிறான். அவனுக்கு திருமணமே ஆகலை. கடைசியில் பார்த்தீங்கன்னா இத்தனை கோடி செல்வங்களெல்லாம் நம்மக்கிட்ட வீணாக போயிடும் போல இருக்குதே, நம்ம பையனுக்கு ஒரு வாரிசு இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த பேராசை பிடிச்ச மன்னர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகனுக்கு வரன் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இவங்களும் தொலைவாத இடமில்ல, பார்க்காத ஊர் இல்லை, ஏறாத மலைகள் இல்லை, எல்லா பக்கமும் போய் பெண் பார்க்குறாங்க. ஆனால் ஒன்று கூட இவருடைய பையனுக்கு செட் ஆகலை. ஒரு கட்டத்தில் வந்து சோர்ந்து போய் உட்காந்துடுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வழியாக அவர் வீட்டுக்கு ஒரு முனிவர் வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை அந்த முனிவர்கிட்ட இந்த மன்னர் சொல்கிறாரு. ஐயா ஐயா நான் கோடான கோடி செல்வம் வச்சுக்கிறேன், ஆனால் என் மகனுக்கு இன்னும் திருமணமாகலை, அந்த வாரிசு இருந்தால் தான் இந்த செல்வங்களெல்லாம் பராமரிக்க முடியும் அப்படின்னு ஒரு சமாச்சாரத்தை சொல்கிறாரு. அதற்கு அந்த முனிவர் பார்த்தீங்கன்னா, நீ ஏப்பா அங்கே எங்கன்னு சுற்றிட்டு இருக்கிற, உனக்கு தேவைப்பட்ட பெண் பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர்லேயே இருக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு பழங்குடி இனத்தினரோட பெண்ணை கொண்டாந்து திருமணம் பண்ணி வைக்க சொல்கிறாரு அந்த முனிவர். இதற்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஆடி போன நம்ம மன்னர் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட இருக்கிற செல்வத்துக்கு இவ போய் மகாராணியா அப்படின்னு எடுத்தெறிஞ்ச மாதிரி பேசுகிறாரு.